இன்னைக்கு இருக்கிற பெண்கள் மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறதுக்கு யாருமே விரும்புறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தேவைக்காவது நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வீட்டில் ஒருவேளை நல்ல பேக்ரவுண்ட் இருந்து நல்லா சம்பாதிக்கிற ஒரு ஹஸ்பண்டே இருந்தா கூட அது வந்து முழுசா நம்மளோட காசு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஸோ நம்மளோட ஒரு ஒரு தேவைக்குமே நம்ம யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து கேட்க வேண்டியதாக தான் இருக்கும். அது கணவராக இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், வேற யாரா வேணாலும் இருக்கலாம். அதுல ஒரு பெரிய தர்ம சங்கடம் கண்டிப்பா இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நம்ம அப்பா அம்மாக்கோ இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கோ நம்ம ஒன்று செய்யும் போது அதுக்கு கூட இன்னொருத்தர்கிட்ட கேட்கறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஸோ அதனாலேயே நிறைய பெண்கள் இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணிடணும், எப்படியாவது சம்பாதிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. நல்ல விஷயம். பட் இன்னும் சில பேர் என்னால் வெளியே வர முடியலைங்க, நான் வந்து ஃபேமிலியை அங்கேயே இருந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் தாராளமாக வீட்டில் இருந்துட்டே இன்னைக்கு பண்ணுறதுக்கு எவ்வளவோ தொழில் இருக்கு. நீங்கள் வந்து அதை ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுங்க, என்ன பண்ண முடியும், உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்னு பிளான் பண்ணி ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை.